நாளைக்கு மதுரையில் நம்ம பாண்டி கோயிலுக்கு பக்கத்தில் முருக பக்தர்களுக்கான மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாடை இந்து முன்னணி அப்படிங்கிற பேரில் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இந்த மாநாடை நாளைக்கு நடத்த போகிறாங்க. இந்த மாநாட்டுக்கு யோகி ஆதித்யநாத்தும் பவன் கல்யாணும் வரப்போகிறதாக சொல்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்பட்றேன். நாளைக்கு அந்த மாநாடு நடத்துகிறாங்களே, அவங்க எல்லாரையும் விடவும் பக்தியிலையும் ஆன்மீகத்திலையும் மிக சிறந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரை Murugan ஓட அவதாரமாக பார்க்குறவங்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. Murugan க்கு ஆறு படை வீடு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட நினைவு ஆலயத்தை ஏழாவது படை வீடாக பார்க்குறவங்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஜூன் பன்னெண்டில் நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சன்மார்க்க தொண்டர் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்தப்படுது. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கார். அந்த மாநாட்டில் அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ அப்படியே வாசிச்சு காமிக்கிறேன். ஆன்மீகத்தின் பெயரை சொல்லி சுயநலம்பிகள் கோவில் கட்டுவதும் கும்பாபிஷேகங்கள் செய்வதும் ருத்ராஜங்கள் அணிவதும் விபூதி காவி ஆடை தரிப்பதும் மொட்டையடித்து பண்டாரமாகி பண்டார மடாபதியாகி விஷய பரிபாலங்களும் சூழ மறைவில் திரிவிய ஆசை பெண்ணாசை இவை போன்ற ஆசைகளால் பல தீய செயல்கள் செய்வதும் மலிந்து போய் நிற்கின்றன. ஆன்மீகத்தை வயிறு பிழைக்கும் ஒரு கருவியாக கொண்ட போலிகள் மலிந்த காலம் இது. மலிந்த அப்படின்னா நிறைந்த காலம் அப்படின்னு அர்த்தம். இதை கண்டு உண்மையான சன்மார்க்கவாதிகள் பயப்படக்கூடாது, தைரியம் இழக்கக்கூடாது, ஆச்சரியம் கொள்ளக்கூடாது. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஒரு ஆன்மீகவாதி கண்டிப்பாக சுயநலவாதியாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. தன்னோட சுயநலத்துக்காக ஒருத்தன் சாமியை பயன்படுத்துகிறான் அப்படின்னா அவன் ஆன்மீகவாதி இல்லை, போலி ஆன்மீகவாதி அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கார். இப்போ இதை அப்படியே நாளைக்கு நடக்க போகிற முருக பக்தர்களுக்கான மாநாட்டோட அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ நாளைக்கு நடத்துகிறாங்களே அந்த மாநாடு ஆன்மீகத்துக்கான மாநாடா, முருக பக்தியை வளர்க்குறதுக்கான மாநாடா, முருக பக்தர்களோட பாதுகாப்புக்கான மாநாடா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை. இது முழுக்க முழுக்க பிஜேபின்னு ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் முப்பது சீட்டு ஜெயிக்கிறதுக்கான மாநாடு. இப்போ பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி அப்படிங்கிற அமைப்புகள் தங்கள் சுயநலத்துக்காக Murugan ஐ பயன்படுத்திக்கிற போலி ஆன்மீகவாதிகள், அவங்க எல்லாரையும் நம்ம புறக்கணிக்கணும். அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழனியில ஒரு கூட்டம் Murugan க்கு மாநாடு நடத்துச்சு. அந்த கூட்டத்தையும் நம்ம புறக்கணிக்கணும். தமிழ்நாட்டில் என்னைக்குமே பக்திக்கு குறைச்சலே கிடையாது. நம்ம தமிழக மக்கள் சேறு இருக்குல்ல, அந்த சேரை பிள்ளையாரா பிடிச்சி வயக்காட்டில் பிள்ளையாரா பிடிச்சி சாமி கும்பிடுவாங்க. சாணியில பிள்ளையார் பிடிச்சி சாமி கும்பிடுவாங்க. சந்தனத்துலையும் பிள்ளையார் பிடிச்சி சாமி கும்பிடுவாங்க. நம்ம கல்லையும் சாமியாக கும்பிடுவோம், மண்ணையும் சாமியாக கும்பிடுவோம், பனை மரத்தையும் சாமியாக கும்பிடுவோம். தென்னை மரம் இருக்குல்ல, தென்னை மரம் பாலை விட்டுச்சு, மொதல் பாலை விடுது அப்படின்னா அந்த மரத்தை நமக்கு அந்த மரத்துக்கு பொங்கல் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். அந்த மரத்துலேருந்து வர்ற இளநியை நம்ம குலதெய்வத்துக்கு போய் கொடுப்போம்.
இது மாதிரி நம்ம தமிழக மக்கள் பக்தியில குறைஞ்சவங்களே கிடையாது. எங்க தமிழக மக்களுக்கு, எங்க மக்களுக்கும், எங்க மண்ணுக்கும், எங்க மொழிக்கும், எங்க சாமிக்கும், எங்க சாமிக்கு படைக்கிற உணவுக்கும் சம்மந்தமே இல்லாதவங்களா வந்து இங்க மாநாடு நடத்தி எங்களுக்கு பக்தியை வளர்க்க வேணாம். எங்களுக்கு ஆல்ரெடி நிறையா பக்தி இருக்கு. ஆல்ரெடி எங்க மதுரையில சித்திரை திருவிழாவுக்கு கூட்டம் கூடிக்கிட்டு தான் இருக்கு. என்னைக்குமே சாமி தான் நம்மளை காப்பாற்றும், நம்ம சாமியை காப்பாற்ற முடியாது. அப்படி நீங்க சாமியை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களா? மதுரையில அழகர் கோயில்ல அழகரை பெருமாளா ஆக்கி வச்சிருக்காங்க. ஆனா அழகர் வந்து பெருமாள் கிடையாது. அவர் வந்து ஒரு ஐயனார். பெருமாளா இருக்கிற எங்க அழகரை மறுபடியும் ஐயனாராக மீட்டு கொடுங்க. அதுக்கு வேணா மதுரையில வந்து அழகர் மீட்பு மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்துங்க. நன்றி, வணக்கம்.
தானே நன்னே நன்னானே நம்ம கணபதி ஏடி பணிந்தோம் நன்னே நன்னானே. கணபதிக்கு தம்பியவர் நன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே நம்ம முருகனை ஏடி பணிந்தோம் நன்னே நன்னானே. ஏ நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நன்னானே தானே நானே நன்னானே தானே நானே நன்னே நானே நன்னே நன்னே நன்னானே. பாசி படந்த மழை தன்னே நன்னானே தானே நானே நன்னானே Murugan உக்கு பங்குனி தேர் ஓடு மழை தன்னே நன்னானே. ஊசி படந்த மழை தன்னே நன்னானே தானே நானே நன்னானே Murugan உக்கு உச்சி ரசம் காக்கி மழை தன்னே நன்னானே. இந்த மலைக்கு மலை நடுவே தன்னே நன்னானே தானே தன்னே நன்னானே Murugan உக்கு மலையாள தேசமையா தன்னே நன்னானே. இந்த மலையாள தேச விட்டு தன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே முருகர் மயிலேறி வந்திடுவார் தன்னே நன்னானே.